டே குணா, TNPSC exam வேற கொஞ்ச நாளில் வரப்போகுது, எனக்கு நிறைய Shortcut சொல்லித்தாடா. ஓகே சொல்கிறேன். இப்போ ஐபிஎல் வேற நடக்குது, ஐபிஎல்லை வச்ச ஒரு Shortcut சொல்லவா? டேய் சூப்பர்டா, சொல்லு சொல்லு. Ninth standard Tamil book page number sixty எயிட்டில் மணிமேகலையில் வர ஐம்பெருங்குழுவில் யார் யார் இருக்காங்கன்னு ஒரு Shortcut சொல்கிறேன் கேளு. ஓகேடா சொல்லு சொல்லு. மணிமேகலையில் வர ஐம்பெருங்குழுவில் யார் யார் இருப்பாங்கன்னு சொல்லு பார்க்கலாம். டேய் என்னடா Shortcut சொல்கிறேன்னு சொல்லிட்டு என்ன கேள்வி கேட்குற? ம் சாரி. சரி இந்த இமேஜை பாரு, இந்த இமேஜை வச்சு தான் நான் ஒரு Shortcut சொல்ல போகிறேன். ஐ டோனி, அந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் டோனியா? நீ எல்லாம் TNPSC எக்ஸாம் பாஸ் பண்ண மாதிரி தான். என்னது? ஒன்றும் இல்லை. சரி நானே சொல்கிறேன். இந்த இமேஜை நல்லா பாரு. இதில் டோனி எஸ்எஸ் பேட் வச்சுன்னு இருக்காரா? அட ஆமாம், டோனி கேப்டனாக இருந்து அஞ்சு ஐபிஎல் ட்ராபிஸ் வின் பண்ணியிருக்காரு. ஸோ அஞ்சு ஐபிஎல் ட்ராபிஸ்னால் ஐம்பெருங்குழு, ஓகேவா? எஸ்எஸ் பேட்டில் வர ஃபஸ்ட்டு எஸ்னா சடங்கு செய்விப்போர், செகண்ட் எஸ்னா சாரணர் அதாவது ஒற்றர், நெக்ஸ்ட் வர பினா படைத்தலைவர். படைத்தலைவருக்கு பி தான் வரும், ஆனால் இந்த இடத்துல பின்னு ஞாபகம் வச்சுக்கோ. நெக்ஸ்ட் வர ஏனா அமைச்சர், லாஸ்ட்டில் வர டீனா தூதர். ஓகே தான், பட் ஆர்டராக எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது? அதுவும் இல்லாமல் பேசிக்கலாக நான் ஃபுட்டி, சாப்பாடு சம்மந்தமாக ஏதாவது சொல்ல. ஓ அப்படியா, சரி சொல்கிறேன் கேளு. மணிமேகலை அஞ்சு ரூபாய்க்கு அதிசய பாதுஷா விற்கிறான்னு ஞாபகம் வச்சுக்கோ. அஞ்சு ரூபானா ஐம்பெருங்குழு, அதிசயத்தில் வர ஆனா அமைச்சர், சானா சடங்கு செய்விப்போர், பாதுஷால வர பானா படைத்தலைவர், தூணா தூதர், கடைசியா இருக்க சானா சாரணர் அதாவது ஒற்றர். ஓகேவா? இதில் நீ நோட் பண்ண வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, படைத்தலைவர் ஐம்பெருங்குழுலையும் வருவாங்க, எண்பேராயத்துலேயும் வருவாங்க. அதை மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. சூப்பர் டா டேய்.